ஷங்கர் இயக்கத்துல உலகநாயகன் கமல் நடிப்புல ஊழலுக்கு எதிரான கதைக்களத்தை கொண்டு வெளியான இந்தியன் திரைப்படம் மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்தியன் பார்ட் 2 பாகத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சங்கர் அவர்கள் முடிவு செஞ்சிருந்தாரு. இதுக்கான கமல்ஹாசன் கிட்ட சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா சங்கருக்கும் கமல்ஹாசனுக்கும் சில பல கருத்து வேறுபாடுகள் ஆயிட்டு செட்டே ஆகாது போலவே அப்படின்னு முடிவெடுத்த சங்கர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அடுத்ததா ராம் சரணுடைய நடிப்புல கேம் சேஞ்சர் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த படத்துல Dil Raju தயாரிக்கிறாரு, கியாரா அத்வானி ஹீரோயினா நடிக்கிறாங்க. கூடவே சமுத்திரக்கனி, எஸ்.ஜே. சூர்யா, சுனில், ஜெயராம், அஞ்சலி இவங்க எல்லாருமே முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. கேம் சேஞ்சர் படத்துடைய படப்பிடிப்பு மட்டுமே இப்ப வரைக்கும் 2 வருஷமா நடந்துட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த நிலையில கேம் சேஞ்சர் படத்துடைய இசையமைப்பாளரான தமன் என்ன பண்ணிருக்காருன்னா, தெலுங்கு சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில கலந்துகிட்டப்போ கேம் சேஞ்சர் படத்துடைய முதல் பாடல் ராம் சரணுடைய பிறந்த நாளான வரக்கூடிய மார்ச் 27ஆம் தேதி வெளியாகும்னு சொல்லியிருக்காரு. அதாவது கேம் சேஞ்சர் படத்துடைய அப்டேட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு அறிவிப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தான் கொடுத்திருக்கு.